எதுக்கும் பயப்படாத முகம், மீசை வேறு பெருசாக இருக்குது வீரப்ப மாதிரி செய்வார். இப்போ ஸ்போர்ட்ஸ் மேன் கால் மேலே கால் போட்டுங்கிறார் பார், அவர் தான் ஸ்போர்ட்ஸ் மேன். அந்த கால் சும்மா இருக்காது, ஓடின காலை நிறுத்தவே முடியாது. எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க எங்கள் ஒய்ஃபு, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இவ்வளோ பேர் உட்காந்துங்கிறீங்க, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். எங்களுக்கெல்லாம் நல்ல வரம் கிடைச்சிருக்கு, அதனால தான் நல்ல தலைவர்களாகவும் ஒழுக்கமாக இருக்கிறோம் நாங்கெல்லாம். இப்போ தலைவரை பார்க்குறீங்க, பொருளாளரை நெத்தி நிறைய பட்டை அடிச்சுங்கிறார் பார். அப்போ அவங்க வீட்டில் அவங்க பையன் இதுக்கு போகிறாரு, ஐயப்பனுக்கு போகிறாரு. அந்த அம்மாவும் சுத்தமாக இருப்பாங்க, இவரையும் சுத்தமாக வச்சுங்கிறாங்க. நான் டெய்லி பார்க்குறேன், பொறுமையாக வராரு. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? டெய்லி வரத்துக்கு ஒப்புதல் கொடுக்குறாங்க பத்தியா? அதுதான் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். பாஸ்டருக்கு தெரியாது. அவன் ஞாயிற்றுக்கிழமைனா கோயிலுக்கு வரான்னு சொன்ன ஆம்பளை, அந்த பெண்கள் வந்து நல்லா வச்சிருக்கிறாங்க அவருன்னு அர்த்தம். இல்லைன்னா அவன் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வரவே முடியாது. அவன் அவன் தண்ணி அடிச்சிட்டாங்கன்னா ஊஞ்சல் இருப்பான். நல்ல அம்மா நல்ல மனைவி கிடைச்சா தான், நல்ல பெண்கள் வீட்டில் மனைவி அமைந்துட்டாங்கன்னா என்ன மாதிரி ஒரு சிறப்பான ஆளாக வருவான். நாங்கள்லாம் எங்கேயோ போயிருப்போம். நாங்கள்லாம் வந்து ஒரு கல்யாணத்துக்கு பிறகு மிக வெளிச்சமாக வந்துட்டோம் நாங்கள். ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், எங்கள் ஒய்ஃபு மிகப்பெரிய படிப்பாளி, சிஏ படித்தவங்க. சிஏ படிக்கிறதுன்றது தாழ்த்தப்பட்டவங்களாம் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்பேற்பட்ட படிச்சுட்டு ரயில்வேல பெரிய அதிகாரி இருந்தாங்க இருக்காங்க, இன்னும் ஒரு வருஷம் இருக்கிறாங்க. அம்மா ஐயாவுக்கு தெரியும். நான் படிக்கும்போது கஷ்டப்பட்டு படித்தேன். எம்ஏ எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் பிஎல் படித்தேன், அதுக்கப்புறம் எம்எல் படித்தேன், அப்புறம் எம்பிஏ முடித்தேன், அப்புறம் பிஹெச்டி முடிச்சுட்டு டாக்டர் பட்டம் வாங்கி ஆகணும். தூங்காமல் கொள்ளாமல் கஷ்டப்பட்டு படித்து எழுதி படித்து டாக்டர் பட்டம் பெற்றவன் நான். சும்மா துட்டு கொடுத்து வாங்குற பட்டம் இல்லை. எனக்கும் கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க, அதெல்லாம் வேற. ஆனால் படித்து பிஹெச்டி பட்டம் பெற்றவன் நான். ஏன் இதை உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொன்னால், எனக்கு நல்ல தாய் கிடைச்சாங்க, அதனால தான் நான் படித்தேன். நல்ல அம்மா இல்லைன்னா படிக்க முடியுமா? முடியாது. வேற மாதிரி ஆகிடும் நம்மெல்லாம். தாய் நல்ல தாய் கிடைச்சதுனால தான் நாங்கள்லாம் வந்து படித்தோம். இந்த ஒரு சபையில் பேசுகிறோம். இந்த சபையில் ஆயிரக்கணக்கான பேர் சேர்ந்துருந்தால் கூட என்னுடைய தலைப்பு என்னன்னு கொடுப்பாங்க. எனக்கு எதுக்குடா தலைப்புன்னு கேட்பேன். பெண்களுக்கு தான்டா தலைப்பு வேணும், எனக்கு எதுக்கு தலைப்புன்னு கேட்பேன். நீ எது வேணால் கொடுத்தாலும் பேசுவ, நீ பேசுன்னு சொல்லுவாங்க திமுகவில். எந்த இடத்துல குளத்தூரில் பேசுகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பேசுவோம், ராயபுரத்தில் பேசுகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பேசுவோம், மயிலாப்பூரில் போய் அதே மாதிரி பேச முடியுமா? மாமிங்க கோச்சிப்பாங்க, கோச்சிக்க போகிறாங்க, மாமிங்க அங்கே கோச்சிப்பாங்க, மாமிங்களுக்கு ஏற்ற மாதிரி அங்கே பேசணும். இது வந்து ஒரு கலை. அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, மனிதனாக பிறந்துட்டோம், நல்ல இடத்துல வந்து நாம் சேவை செய்யணும். பணத்துக்காக அல்ல. பணம் சம்பாதிக்கணும், எப்போ எம்எல்ஏ ஆகிருப்பேன், எப்படியோ போயிருக்கலாம். ஆனால் மக்கள் சேவை செய்து தான் நான் மடிய வேண்டும் என்று நான் எப்பவுமே அடிக்கடி சொல்லுவேன்.